மதிய நேரம். பள்ளி முடிந்து வீட்டிற்கு நடந்து செல்லும் வழியில் ஆசிரியர் மற்றும் ஒரு சிறுவன் நடைபாதையில் மெதுவாக நடந்து கொண்டிருந்தார்கள். சிறுவன் கேட்டான், சார், இந்தியாவில் போலீஸ் தினம் எப்போது, ஏன் செலிப்ரேட் பண்றாங்க? ஆசிரியர் சிரித்துக்கொண்டே சொன்னார், போலீஸ் தினம் அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதி. இது வெறும் விழா இல்லதா, ஒரு மரியாதை நாள். சிறுவன் ஆச்சரியமாக, ஏன் சார்? ஆசிரியர் நடக்க தொடர்ந்து மெதுவாக விளக்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் இந்திய சீன எல்லையில் நம்ம இந்திய போலீஸ் வீரர்கள் நாட்டை காப்பாற்றிக் கொள்ள போராடினாங்க. அந்த நேரத்தில் பத்து வீரர்கள் தங்கள் உயிரை தியாகம் செய்தாங்க. அவர்களின் துணிவு, தியாகம், நாட்டுப்பற்றை நினைவு கூர்ந்து இந்த நாளை போலீஸ் கமமரேஷன் டே அப்படின்னு ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடுறாங்க. சிறுவன் சிறிது நேரம் அமைதியாக நடந்தான். பிறகு உணர்ச்சியுடன் சொன்னான், சார், நம்மை பாதுகாக்க தங்கள் உயிரையே கொடுக்கிற வீரர்களுக்கு நாம் ஒரு நன்றி சொல்ல வேண்டும் இல்லையா? ஆசிரியர் தலையசைத்தார். அதுதான் இன்று போன்ற நாட்கள் நம்மை நினைவூட்டுறது. நாமும் நல்ல குடிமக்களாக இருக்கணும், அவர்களின் தியாகத்தை மதிக்கணும். இருவரும் சாலையோர மரங்களின் நிழலில் மெதுவாக நடந்து கொண்டே அந்த வீரர்களுக்கான மரியாதையுடன் வீட்டை நோக்கிச் சென்றார்கள்.